ஹிந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என தொண்டர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இறக்கும் வரையில் தமிழ் உணர்வு அழியாது. தமிழை அழிக்க நினைப்பவர்களை விடமாட்டோம். தமிழர்களின் தனித்துவமான குணம் என்பது சுயமரியாதை உணர்வு. தமிழர்களின் உணர்வை சீண்டி பார்க்க எவர் நினைத்தாலும் அனுமதிக்க மாட்டோம் என கூறியுள்ளார்.
தமிழ் எங்கள் உயிர், தமிழை அழிக்க எந்த கொம்பன் வந்தாலும் முடியாது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கூறினார். அதே நேரத்தில் தமிழை வைத்து பிழைப்பு நடத்த வேண்டும் என்று யார் வந்தாலும் அதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் எனவும் தெரிவித்தார்.
அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள அனைத்துக் கட்சி கூட்டத்துக்கு நாற்பத்தி ஐந்து கட்சிகளுக்கு தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது. மத்திய அரசு தொகுதி மறுசீரமைப்பு மேற்கொள்வதை முன்னிட்டு அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறவுள்ளது. மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் அதிக தொகுதிகள் வட மாநிலங்களுக்கு செல்லும் என்கிறார் காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில்.
தமிழகத்தில் எம்பி தொகுதிகளை குறைக்க தமிழக மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறினார். தமிழகத்தில் எம்பி தொகுதியை குறைக்கக்கூடாது, இங்கு குறைத்துவிட்டு பாஜ ஆளும் மாநிலங்களில் அதிகரிக்க வழி செய்கிறார்கள் எனவும் குற்றம் சாட்டினார். தமிழகத்திற்கான லோக்சபா தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும் என்பது பொருத்தமற்றது என முன்னாள் தலைமை தேர்தல் கமிஷனர் கோபால்சாமி தெரிவித்தார். இப்போது இருக்கும் ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளோடு கூடுதலாக முப்பத்து மூன்று சதவீத தொகுதிகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதன்படி பார்த்தால் தமிழகத்திற்கு பதிமூன்று தொகுதிகள் அதிகரித்து ஐம்பத்தி இரண்டு தொகுதிகள் கிடைக்கவும் வாய்ப்புள்ளது என்றார். பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணியின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காக முதல்வர் ஸ்டாலின் நேற்று மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு சென்னையிலிருந்து சேலம் செல்லும் விமானத்தில் பயணித்தார். அந்த விமானத்தில் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் மற்றும் பாமக தலைவர் அன்புமணி ஆகியோர் பயணம் செய்ய திட்டமிட்டிருந்தனர். ஆனால் முதல்வருடன் பயணிக்க விரும்பாததால் அன்புமணி விமான பயணத்தை ரத்து செய்துவிட்டு காரில் சேலம் சென்றதாக கூறப்படுகிறது. கடந்த முறை திமுகவுக்கு ஓட்டளித்தது தவறு என்பதை ஜமாத்துக்கள் உணர்ந்துள்ளன. திமுக ஆட்சி பற்றியும் விவாதித்து புரிய வைத்துள்ளேன் என தமிழ் மாநில முஸ்லீம் லீக் நிறுவன தலைவர் ஷேக் தாவூத் சொன்னார். சுன்னத்துல் ஜமாத் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு கோடி ஓட்டுகள் உள்ளன. இவற்றை ஒன்று திரட்டினால் ஆட்சியை மாற்ற முடியும். ஜமாத்துக்களை ஒருங்கிணைத்து ஆட்சி மாற்றம் கொண்டுவரும் முயற்சியை தொடங்கியுள்ளேன் என்றும் கூறினார்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு விழா மாமல்லபுரத்தில் தொடங்கியது. இதையொட்டி கிழக்கு கடற்கரை சாலை முழுவதும் கட்சியினர் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த விழாவின் போது மும்மொழிக் கொள்கைக்கு எதிராக விஜய் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைப்பார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தவெக கூட்டத்தில் பங்கேற்றுள்ளவர்களுக்கு இருபத்தி ஒரு வகையான உணவு வழங்கப்படுகிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக ஐந்தாயிரம் ரூபாய் கொடுப்போம் என முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் தெரிவித்தார். பாஜகவும் திமுகவும் நேரடியாக கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கின்றனர். இவர்களுக்குள் பங்காளி சண்டை நடத்துவதை போன்ற ஒரு நாடகத்தை நடத்தி வருகின்றனர் என்றும் கூறினார்.
சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கே எஸ் ஸ்ரீராமுக்கு எதிராக பிரதமர் மற்றும் சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதிக்கு ஹைகோர்ட் வழக்கறிஞர்கள் எழுநூறு பேர் கடிதம் எழுதியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் நீதி நியாயத்தை நிலைநிறுத்தும் வகையிலும் மக்கள் நலன், சென்னை உயர்நீதிமன்றத்தின் நற்பெயர் காக்கும் வகையிலும் இதில் கூறப்பட்டுள்ள விஷயத்துக்கு முக்கியத்துவம் அளிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளதாக தெரிகிறது.
பிரயாகராஜில் ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடங்கிய மகா கும்பமேளா இன்றோடு நிறைவு பெறுகிறது. திருவேணி சங்கமத்தில் இதுவரை அறுபத்து மூன்று கோடிக்கும் அதிகமானோர் புனித நீராடியுள்ளனர். தென் கைலாயம் என அழைக்கப்படும் காளஹஸ்தீஸ்வரர் கோயிலில் சிவராத்திரியை முன்னிட்டு கோ பூஜையுடன் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பக்தர்கள் திரளாக வந்து சுவாமியை தரிசித்தனர். புதுச்சேரி ஆலங்குப்பம் அங்காளம்மன் கோவிலில் பக்தர்களுக்கு ஐம்பது கிலோ மிளகாய் பொடி அபிஷேகம் உள்ளிட்ட ஆறு வகை அபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஐதீகமாக கொண்டாடப்படும் இந்த விழாவில் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றினர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த சென்னையாம்பேட்டை பாலாற்றை ஒட்டி அமைந்துள்ள பழமை வாய்ந்த நாகாலம்மன் கோயிலுக்குள் பாம்பு புகுந்து நீண்ட நேரமாக படம் எடுத்து நின்றது. இதை பார்த்துக் கொண்டிருந்த பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் பாம்பிற்கு பால் வைத்து வழிபாடு செய்தனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இருநூறு ரூபாய் குறைந்து சவரனுக்கு அறுபத்தி நான்காயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கிராமுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் எட்டாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி விலை இரண்டு ரூபாய் குறைந்து நூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.
தமிழகத்தில் தினமும் சராசரியாக பதினாறாயிரம் மெகாவாட்டாக உள்ள மின் தேவை கோடைக்காலத்தில் அதிகரிக்கிறது. எனவே அடுத்த மாதத்திலிருந்து வெயில் சுட்டெரிக்கும் என்பதால் அதற்கு ஏற்ப மின் தேவையும் பதினெட்டாயிரம் மெகாவாட்டுக்கு மேல் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நாகை இலங்கை இடையேயான கப்பல் போக்குவரத்து இன்று முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை ரத்து செய்யப்படுகிறது. மோசமான வானிலை காரணமாக மூன்று நாட்களுக்கு ரத்தாகிறது. மார்ச் ஒன்று முதல் கப்பல் சேவை வழக்கம் போல் தொடங்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
குளித்தலை அருகே அரசு பேருந்தும் காரும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் கோயிலுக்கு சாமி கும்பிடச் சென்ற ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் மற்றும் டிரைவர் உட்பட ஐந்து பேர் உடல் நசுங்கி உயிரிழந்தனர். தீயணைப்புத் துறையினர் சுமார் ஒரு மணி நேரம் போராடி காரின் இடிபாடுகளிடையே சிக்கிய ஐந்து பேரின் உடல்களையும் மீட்டனர்.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மூன்று ஆம்னி பேருந்துகள் அடுத்தடுத்து மோதிக்கொண்ட விபத்தில் பயணிகள் முப்பத்தி ஐந்து பேர் படுகாயமடைந்தனர். மேம்பால கட்டுமான பணிகள் காரணமாக சர்வீஸ் சாலைக்கு வாகனங்கள் திருப்பிவிடப்பட்டதால் அதிவேகத்தில் வந்த பஸ்கள் திரும்ப முடியாமல் விபத்தில் சிக்கியது தெரிந்தது. சென்னை கொடுங்கையூரில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட ஏழு பேர் கைதாயினர். அவர்களிடமிருந்து இரண்டு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது.
கர்நாடகாவில் S S L C, P U C பொதுத் தேர்வு எழுதும் பள்ளி மாணவர்கள் பஸ்ஸுகளில் இலவசமாக பயணிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பயணத்தின் போது அவர்கள் தேர்வுக்கூட நுழைவுச் சீட்டை கொண்டு செல்ல வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க நாடான காங்கோவின் போலோகோ நகரில் மர்ம காய்ச்சல் பரவி வருகிறது. ஒரு மாதத்துக்குள் சுமார் நானூற்று இருபது பேருக்கு இந்த காய்ச்சல் பரவியுள்ளது. அவர்களில் ஐம்பத்து மூன்று பேர் சிகிச்சை பலன் இன்றி இறந்துள்ளனர். இதுகுறித்து தீவிர ஆய்வு மேற்கொண்டு வருவதாக அந்நாட்டின் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.